பேக்கெட்டில் எண்ணெய் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு பாத்திரத்தில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எலுமிச்சம்பழமெல்லாம் எப்படி ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெண்ணை வச்சு இந்த மாதிரி விஷயங்கள் கூட செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த வீடியோவில் டிப்ஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற அந்த ட்ராலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஓப்பன் க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஒரு மாதிரி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு இந்த ட்ராயலர் வந்து நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு சவுண்டும் வந்து வராது. இது நம்ம அப்பப்போ வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு வரும். இந்த பட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால மூளை முடுக்குலையெல்லாம் நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பட்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பாடு வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா குக்கரில் அந்த மூடியிலிருந்து தண்ணி வழிஞ்சுக்கிட்டே வரும். ஒவ்வொரு டைம் வந்து சரியாக விசில் வரவே வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கேஸ்கெட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நம்ம தண்ணியில் கொஞ்சம் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியில் போட்டுட்டு விசில் விட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வரும். இந்த கேஸ்கெட் வந்து சம்டைம் நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோம்னாலுமே நல்லா விசில் வந்து வரும். எமர்ஜென்சிக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மூடியை வந்து கழட்டிட்டு அந்த கேஸ்கெட்டை கழட்டிட்டு அதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த குக்கர் மூடியில் போட்டுட்டு நீங்கள் விசில் விடும்போது ஈஸியாக நமக்கு விசில் வரும். இப்போ அதுலேயே இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் வந்து பருப்பு போட்டு வேக வைக்கும் போது சம்டைம் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கு இந்த மூடியில் நல்லா சேஃப்டி பின்னால் அந்த மேலே ஹோல்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேஃப்டி பின்னால் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விடும்போது உள்ளே ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா கூட அதெல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா விசில் வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பருப்பு வேக வைக்கும்போது தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அந்த விசிலோட மேலே அந்த ஹோல்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பருப்பு வந்து பொங்கி வரவே வராது. எப்போவுமே நீங்கள் பருப்புக்கு வேக வைக்கும் போது இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் ஃபுல்லாக வந்து தடவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த பொங்கி வரது இருக்காது. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் துணிக்காய் போடக்கூடிய கிளிப் வந்து எடுத்துக்கிறேன். அது கூடவே இந்த டபுள் ஷெல்லோ டிப் வந்து எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை எடுத்து நம்ம அந்த துணிக்காய் போடக்கூடிய கிளிப்பில் இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இப்போ அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் வாலில் வந்து ஒட்டிக்கோங்க. உங்கள் கிச்சனில் இருக்கிற வாலில் ஒட்டிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பேக்கெட்டில் எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு பாத்திரத்தில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக அப்படியே இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே தூக்கி போடாமல் இந்த மாதிரி கிளிப்பில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு அடியில் வந்து பாத்திரத்தை வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபுல் டே வந்து விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் வந்து ஃபில் ஆயிரும். நமக்கு எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எலுமிச்சம்பழமெல்லாம் கட் பண்ணும்போது எப்போவுமே நார்மலாக ரெண்டாக கட் பண்ணி அப்படியே புளிவோம். அப்படி புளியும் போது பார்த்திங்கன்னா கையும் ரொம்ப வலிக்கும், அதில் சாறும் வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சாறு புழிஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சாறு எல்லாமே வந்துட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம்.
ரெண்டாக கட் பண்ணுறது இல்லாமல் நம்ம நாலாக வந்து கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணி நம்ம புளியும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு புளியறதுக்கு வரும். இப்போ நான் புளிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம புளியும் போது ஈஸியாக எந்த ஒரு டூல்ஸும் இல்லாமல் ஈஸியாக நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் பேனா வந்து எடுத்திருக்கேன். இது யூஸ் பண்ணாத தீந்து போன பேனா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் இருக்கிற அந்த மூடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூடியை வச்சு ஒரு சூப்பரான ஹேக் வந்து பார்க்கலாங்களா? டபுள் ஷெல்லோ டேப் வந்து எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து இந்த மூடியில் நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்கள் கிச்சன்லேயோ இல்லை ஹால்லேயோ இல்லை சாமி ரூம்லேயோ எங்கேயாவது வந்து இதை ஒட்டிக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்காக எந்த ஒரு ஸ்டாண்டு எதுவுமே வாங்க தேவையில்லை. இது பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், நல்லா லுக்காகவும் இருக்கும். இது நீங்கள் ஏதாவது கடை வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த கடையில் இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். இதுக்காக தனியாக எந்த ஒரு ஸ்டாண்டும் வாங்க தேவையில்லை. இப்போ நான் இதில் ஊதுபத்தி வந்து போட்டு காட்டுறோம் பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துட்டு நின்றுக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய மூடியில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழை ஈரத்துக்கு சீக்கிரமாக அழுகி போன மாதிரி ஆயிடுது. வெங்காயம் விற்கிற விலைக்கு இதை பாதுகாக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த போட்டு வைக்கக்கூடிய அந்த கூடையில் நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த வெங்காயத்தை நம்ம போட்டு வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த ஈரப்பதமெல்லாம் அந்த நியூஸ் பேப்பரே வந்து உறிஞ்சுக்கும். அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து அழுகி போகாது. அது கூடையே கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் பேப்பரை அப்படியே கசக்கிட்டு அந்த வெங்காயத்துக்கு இடையில வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக அழுகி போகவே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பாத்திரமெல்லாம் கழுவுற இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணும்போது அது சீக்கிரமாக கரைஞ்சு அது பாதி சோப்பு கீழேயே வந்து கரைஞ்சு விழுந்துருது. அதுக்கு இப்படி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சின்ன பேக்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சமாக வந்து கேப் விட்டுட்டு இப்போ நான் கட் பண்ணுற பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பர் வச்சு ஒவ்வொரு டைமும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சோப்பு வந்து கரையவே கரையாது, அந்த பேக்கெட்குள்ளேயே வந்து இருக்கும். கீழேயும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிரும். அப்புறம் சோப் வந்து நமக்கு ட்ரை ஆயிரும், ஈஸியாக வந்துட்டு கரையவும் கரையாது, நமக்கு லாங் லாஸ்டிங் வந்து வரும். நீங்கள் எப்போவுமே இன்ஸ்கர்ட்டெல்லாம் வந்து வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. என்ன அப்படின்னா நம்ம நாடாலாம் கோர்க்கிற இடத்துல இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்குதான்னு பார்த்து வாங்குங்க. இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், பட் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்காக இந்த டிப்ஸ். இந்த மாதிரி இடையில வந்து ஸ்டிச் பண்ண மாதிரி பார்த்து வாங்கும்போது அந்த நாடா வந்து ஈஸியாக நமக்கு கழண்டு வரவே வராது.
இப்போ இதுலேயே இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த இன்ஸ்கர்ட்டில் வந்து எந்த ஒரு ஸ்டிச்சஸுமே இல்லை, அதனால் நாடா வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகிட்டு வந்துருச்சு. நம்ம அவசரமாக எங்கேயாவது வெளியில் கிளம்பும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடா வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே எல்லோரும் சேஃப்டி பின் யூஸ் பண்ணி தான் கோர்த்து எடுப்போம். அதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பென் வந்து எடுத்துக்கிறேன். அந்த பேனால் இந்த நாடாவை போட்டுட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த மூடி வந்து தனியாக கழண்டு வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கோர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம கோர்த்து முடிச்சிடலாம். கோர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த நாடா கலண்டு வரவே வராது, நல்லா பிடிச்சிக்கும். நான் ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேஃப்டி பின்னால் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்காக ஒரு டைம் சேவிங் டிப்ஸ் தான் அது. ஈஸியாக ஒரு பென் ஒன்று இருந்ததுன்னா போதும், நம்ம ஈஸியாக வந்து கோர்த்து முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கோர்த்து முடிச்சுட்டேன். அந்த நாடா வந்து கலண்டு வரவே வரல. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேட்டெல்லாம் இந்த மழை ஈரத்துக்கு சீக்கிரமாக காயவே காயாது. ஒவ்வொரு தடவையும் அது ஈரமாயிருச்சு அப்படின்னா சீக்கிரம் காயறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த மேட்டுக்கு அடியில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மேட்டில் இருக்கிற ஈரமெல்லாம் அந்த நியூஸ் பேப்பரே வந்து உறிஞ்சிக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்றுனிங்கன்னா தாங்காது. ஓரளவுக்கு தண்ணி வந்து நம்ம கால் நனைச்சிட்டு அதில் துடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தாங்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.